ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், இங்க என்ன நடக்குது? யார் இவரு? எதுக்கு இவருக்கு இவ்ளோ பெரிய ஃபேன் பேஸ்? தமிழ்நாட்டுல இருந்து டோக்கியோ வரைக்கும் இவருக்கு எதுக்கு கட் அவுட் வைக்கிறாங்க? இவர் தான் நம்ம கதாநாயகன் முருகன். ஆனா இவரோட கதை சாதாரண கோயில்ல ஆரம்பிக்கல. அதுக்கும் பல ஆயிரம் வருஷம் முன்னாடி தமிழ்நாட்டோட மலைகள்ல ஆரம்பிச்சது. வாங்க, நம்ம டைம் மிஷின்ல ஏறி நேரா சங்க காலத்துக்கு ஒரு விசிட் அடிப்போம். இதுதான் குறிஞ்சி நிலம், மலையும் மலை சார்ந்த இடமும். இங்க வாழ்ந்த நம்ம ஆதி தமிழர்களுக்கு இளசா உதிக்கிற சூரியன் தான் மொத ஹீரோ. இருட்ட விரட்டுற அந்த வெளிச்சம் தான் அவங்களுக்கு நம்பிக்கை. அப்படி இளமையா அழகா சிவப்பா இருந்த அந்த சக்திய சேயோன்னு கூப்பிட்டாங்க. நம்ம முருகனோட மொத பேர். முழுகுனா அழகு, இளமை, பெருமை, மொத்தத்துல ஒரு கம்ப்ளீட் பேக்கேஜ். அந்த மக்களுக்கு வேட்டைக்கும் பாதுகாப்புக்கும் ஒரே ஒரு நம்பிக்கை தான், அது வேல். அது வெறும் ஆயுதம் இல்ல, அது ஒரு உற்பத்தி கருவி. பசிய போக்கின அந்த வேலை அவங்க தெய்வமா பார்க்க ஆரம்பிச்சாங்க. போர்க்களத்துல ஒரு வீரன் வீரமரணம் அடைஞ்சிட்டா அவன் பயன்படுத்தின வேலை நட்டு வச்சு அதையே அந்த வீரனோட நினைவா வணங்குனாங்க. இதுதான் வீர வழிபாடு அல்லது வேல் வழிபாடுன்னு நாம சொல்றதோட ஆரிஜின். அப்போல்லாம் சைக்காலஜிஸ்ட் கிடையாது. அதனால ஒரு பொண்ணுக்கு காதல் தோல்வியோ மன அழுத்தமோ வந்தா ஐயையோ முருகனோட கோபம்தான் காரணம், பேய் பிடிச்சிருச்சுன்னு நினைப்பாங்க. அப்போ என்ட்ரி கொடுப்பார் நம்ம வேலன். கையில வேலை வச்சுக்கிட்டு ஆட்டம் பாட்டோன்னு ஒரு மிரட்டலான பெர்ஃபார்மன்ஸ் கொடுப்பாரு. பலியிடப்பட்ட ஆட்டின் சூடான ரத்தத்தை திணை மாவோடு கலந்து படைச்சு ஆடி பாடி அந்த பொண்ணோட மனநிலைய மாத்த முயற்சிப்பாங்க. அதுக்கு பேரு தான் வேலன் வெறியாட்டு. ஒரு விதமான ஆதிகால ஷாக் ட்ரீட்மெண்ட்னு வச்சுக்கலாமே. கதை நல்லதானே போயிட்டு இருந்துச்சு. இப்போதான் கதையில ஒரு பெரிய ட்விஸ்ட் வருது. நம்ம லோக்கல் ஹீரோ முருகன் இப்போ நேஷனல் லெவல் கடவுளா ப்ரொமோட் ஆக போறாரு. வட இந்தியாலிருந்து வந்த ஸ்கந்தன் கதைகளோட நம்ம முருகன் கதையும் இணைக்கிறாங்க. புதுசா ஒரு அப்பா அம்மா சிவன் பார்வதி வராங்க. தேவயானேன்னு ஒரு கல்யாணம் நடக்குது. கந்த புராணம் வருது. எல்லாம் முடிஞ்சதுன்னு நினைக்கும் போது கதையில இன்னொரு சர்ப்ரைஸ் என்ட்ரி. திடீர்னு ஒரு நாள் நான் தான் உனக்கு அண்ணன்னு சொல்லி நம்ம விநாயகர் வராரு. அடேங்கப்பா, நம்ம முருகன் தமிழ்நாட்டுக்கு மட்டும் கடவுள்னு நினைச்சீங்களா? சேச்சா, அவர் ஒரு இன்டர்நேஷனல் ஸ்டார். ஜப்பான்ல இதாதேன், சீனாவுல வேதுவோ, கிரேக்கத்துல அலெக்சாண்டர் வரைக்கும் நம்ம ஆளோட ரெஃபரன்ஸ் இருக்கு. பாத்தீங்களா, மொழி, இனம், மதம் கடந்து ஒரு உலக நாயகனா வலம் வராரு நம்ம முருகன்.
இத்தனை மாற்றங்கள், இத்தனை கதைகள் வந்தாலும் முருகன் இன்னைக்கும் தமிழர்களோட அடையாளமா, தமிழ் கடவுளா தான் இருக்காரு. மூருபூங்கிற பேர்ல தமிழ் இலக்கணமே இருக்கு. அவரோட பக்தர்கள் பக்தி பண்ற விதமே தனிதான். பால் காவடி, புஷ்ப காவடி எல்லாம் சாஃப்டான வகை. ஆனா நேர்த்தி கடன்னு வந்துட்டா நம்ம ஆளுங்க வேற லெவல். உடம்புல அலகு குத்திக்கிறதுல இருந்து, பறவை காவடி எடுக்கிறதுல இருந்து, முதுகுல கொக்கிகளை மாட்டி மீன்களை தொங்க விட்டுக்கிட்டு வர்ற மச்ச காவடி வரைக்கும் அவங்க காட்டுற பக்தி உலகத்தையே பிரமிக்க வைக்குது. எதிரியான பாம்பையே தன் காலடியில வச்சு அடைக்கலம் கொடுக்கறவன் அவன். சரவண பவ மந்திரம் சொன்னா சிவசக்தி ஐக்கியமே அதுல அடக்கம்னு சொல்றாங்க. மலையில வேல் பிடிச்ச ஒரு பழங்குடி தலைவனா ஆரம்பிச்ச ஒரு பயணம், ஆட்டு ரத்தமும் தினைமாவும் படைக்கப்பட்ட ஒரு ஆதி வழிபாடு இன்னைக்கு உலகம் முழுக்க இருக்கிற கோடிக்கணக்கான தமிழர்களோட நம்பிக்கையா, பண்பாடா, உணர்வா மாறி இருக்கு. முருகன் வெறும் தெய்வம் இல்ல, அது ஒரு தொடர்கதை. தமிழர்களோட 3000 ஆண்டுகால வரலாற்றோட சாட்சி. அவன் அழகன், அவன் தலைவன், அவன் என்றும் நம் தமிழ் கடவுள்.